அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மொழி யூடியூப் தளத்தினூடாக இணைந்திருக்கிறோம். புதிதாக வருகின்றவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவெடுக்கின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் காணொளிகளாக உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அண்மை காலமாக சர்ச்சைக்குள்ளான ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர், அதாவது இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் தொடர்பாக அனுர அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு பல சர்ச்சை கருத்துக்கள் எழுப்பப்பட்டு வந்தன. அதில் மிக முக்கியமாக சிறிதரன் எம்பி அவர்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் பல மதுபான சாலைகளை அமைப்பதற்காக அவர் ரணிலினுடைய ஆட்சி காலத்தில், முன்னைய அரசாங்கங்களுடைய ஆட்சி காலத்தில் பரிசீலனை செய்து அதனை பெற்றுக் கொடுத்திருப்பதாக குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டு வருகிறது. சிறிதரன் எம்பியின் கோரிக்கையின் அடிப்படையிலேயே கிளிநொச்சியில் அதிகளவான மதுபான சாலைகள் நிறுவப்பட்டிருப்பதாகவும் குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டு வந்தது. அனுர அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பு மதுபான அனுமதி பத்திரம் கோரியவர்களின் பெயர் விவரங்களை வெளியிட்டிருந்தது. அதில் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற சி வி விக்னேஸ்வரனுடைய பெயர் பரவலாக பேசப்பட்டிருந்தது. வாழ்வாதாரத்திற்காக சி வி விக்னேஸ்வரன் அவர்கள் ஒரு பெண்ணிற்கு அனுமதி பத்திரத்தை வாங்கி கொடுத்ததாக செய்திகள் வெளியிடப்பட்டிருந்தன. அது அது தமிழர்கள் மத்தியில் பெரும் சர்ச்சைக்குள்ளாகி இருந்தது. அதன் பின்பு சி வி விக்னேஸ்வரன் அது தொடர்பில் விளக்கம் அளித்திருந்தார். இவ்வாறு இருக்கின்ற பொழுதுதான் சி வி விக்னேஸ்வரனுடன் இணைந்து சிவஞானம் சிறிதரன் அவர்களும் கிளிநொச்சியில் அதிகளவானவர்களுக்கு அதிகளவான மதுபான சாலைகளை அமைப்பதற்காக அனுமதி பத்திரத்தை வாங்கி கொடுத்ததாக குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டு வருகிறது. தமிழரசு கட்சிக்குள் இருப்பவர்கள் கூட சிறிதரனை விரும்பாதவர்கள் இந்த மதுபான அனுமதி பத்திரத்தை அனுர அரசாங்கம் விரைவாக வெளியிட வேண்டும் என்று பல கோரிக்கைகளை முன்வைத்திருந்தார்கள். பல அழு பல அழுத்தங்களை வெளியிட்டிருந்தார்கள். எவ்வாறாயினும் அரசாங்கம் அதனை வெளியிடவில்லை. சிறிதரன் அவர்களும் இன்று வரை சொல்லி வருகிறார், எனக்கும் அதற்கும் தொடர்பில்லை, நான் யாருக்கும் மதுபான அனுமதி பத்திரத்திற்கான சிபாரிசை செய்யவில்லை, அவ்வாறு நான் செய்திருந்தால் ஆதாரத்தை வெளியிடுங்கள் என்று கூட சிறிதரன் இன்று வரை சொல்லி வருகிறார். இவ்வாறு இருக்கும்போது அண்மை காலத்தில் சிறிதரன் மதுபான அனுமதி பத்திரத்திற்கு சிபாரிசு கோரும் ஒரு போலியான கடிதம் ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது. பின்பு அது போலி என்று உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. இவ்வாறு இருக்கும்போது நாடாளுமன்றத்தில் சிவஞானம் சிறிதரன் அவர்கள் ஒரு முக்கியமான விடயத்தை வெளியிட்டிருக்கிறார். அதாவது, நான் சொத்துக்கள் குவித்து வைத்திருந்தால் அல்லது யாருக்காவது மதுபான சாலை அனுமதி பத்திரத்திற்கு சிபாரிசு செய்திருந்தால் என் மீது சட்ட நடவடிக்கை எடுத்து எனது பதவியை பறிப்பதற்கு பூரண சம்மதத்தை தான் வழங்குவதாக நேற்றைய பாராளுமன்ற உரையில் சிவஞானம் சிறிதரன் அவர்கள் தெரியப்படுத்தி இருக்கிறார். சிவஞானம் சிறிதரன் மீது தென்னிலங்கையில் இருந்து கூட சொத்து குவிப்பு தொடர்பான முறைகேடான சம்பவங்கள் இடம்பெற்றதாக கூறி வழக்கு முறைப்பாடும் சிஐடியில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறு சிவஞானம் சிறிதரன் எம்பி மீது அடுக்கடுக்கான பல சர்ச்சை கருத்துக்கள், பல குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்டு வருகின்ற நிலையில் சிறிதரன் அவர்கள் திடமான ஒரு கருத்தை தன்னுடைய எதிரிகளுக்கு, விமர்சனங்கள் வைப்பவர்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். நான் சொத்துக்களை குவித்திருந்தால், நான் நான் மதுபான அனுமதி பத்திரத்திற்கு சிபாரிசு செய்திருந்தால் உடனடியாக ஆதாரத்தை வெளியிடுங்கள். ஆதாரத்தை வெளியிட்டு என்னுடைய பதவியை பறிப்பதற்கும் தான் பூர்ண ஒத்துழைப்பு வழங்குவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி நாடாளுமன்ற சிறப்புரிமை மீறலில் நான் ஈடுபட்டதாக குறிப்பிட்டு உண்மைக்கும் அறத்துக்கும் மாறான வகையில் பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்கவினால் எனக்கு எதிராக நாடாளுமன்ற சிறப்புரிமை மீறல் பிரேரணை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. எனது தேசத்து மக்கள் சார்ந்து பொது நலன் மற்றும் மக்கள் நலனில் கவனம் எடுத்து எனது முடிவுகளை மிக தெளிவாக அரசியலமைப்பு சபையில் முன்வைத்திருக்கிறேன். எனது கட்சிக்காகவோ வெளிநபர்களினுடைய நெருக்குதலுக்காகவோ எனது முடிவுகளை நான் மாற்றிக்கொள்ளப் போவதில்லை. எந்தவித வெளிப்புற அழுத்தமும் என் மீது பிரயோகிக்கப்படவில்லை, பிரயோகிக்கவும் முடியாது என்பதை கடந்த ஓராண்டு காலமாக நேர்மையுடனும் கண்ணியத்துடனும் நான் நிரூபித்து வருகிறேன். சிவில் பூத்தி பெரமுன என்ற அமைப்பைச் சேர்ந்த ஒருவரால் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் நான் சொத்துக்கள் குவித்து வைத்திருப்பதாக கடந்த ஜூலை மாதம் முறைப்பாடு செய்யப்பட்டதாக பத்திரிகைகளிலும் சமூக ஊடகங்களிலும் பார்வையிட்டு இருந்தேன் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதேபோன்று இந்த செய்திகள் வெளிவந்த பின்னர் வெளிப்படையான விசாரணைகளை செய்து உண்மையை வெளிப்படுத்துமாறு நான் பல தடவை இந்த அரசாங்கத்தை கோரியிருந்தேன். இன்று மூன்று மாதங்களாகியும் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவால் எந்த முடிவுகளும் வெளியிடப்படவில்லை. ஆகவே தற்போது வரை அனுர அரசாங்கம் பதவியேற்று இன்று ஒரு வருடங்களை கடந்து சென்று கொண்டிருக்கின்றன. இந்த காலப்பகுதிக்குள் என் மீது பல குற்றச்சாட்டுகள், ஆதாரமற்ற அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது. எனக்கு பிடிக்காதவர்களால் பல முறைப்பாடுகள் மேற்கொள்ளப்படுகிறது. ஆனால் இன்று பல மாதங்கள் ஆகிவிட்டது. இவர்கள் வைக்கும் குற்றச்சாட்டுகளுக்கு எந்தவித ஆதாரங்களும் இல்லை. நிதி குற்றப்பிரிவில் முறைப்பாடுகளை தெரிவித்திருந்தார்கள். ஆனாலும் நிதி குற்றப்பிரிவு எந்தவிதமான தகவலையும் இதுவரை வெளியிடவில்லை. ஆகவே என் மீது தொடரப்பட்டு கொண்டிருக்கும் போலியான குற்றச்சாட்டுகளுக்கு எந்தவித ஆதாரங்களும் எந்தவித ஆதாரங்களும் இல்லை என்றும் சிவஞானம் சிறிதரன் தெரிவித்திருக்கிறார். என்னுடைய பெயரிலோ அல்லது எனது குடும்ப உறுப்பினர்களது பெயரிலோ அல்லது பினாமிகள் பெயரிலோ சொத்துக்கள் இருந்தால் விசாரணை செய்து சட்ட நடவடிக்கை எடுக்குமாறும் பகிரங்கமாக நான் கேட்டுக்கொள்கிறேன். எனது பெயரிலோ அல்லது எனது சிபாரிசிலோ கடந்த காலங்களில் மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரங்கள் ஏதும் பெற்றிருந்தால் உடன் வெளிப்படுத்தி என் மீது சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு கோருகிறேன். சாமர சம்பத் தசாநாயக்க மாகாணத்தின் முதலமைச்சராக பணியாற்றிய போது அவர் ஒரு தமிழ் பெண் அதிபரை முழங்காலில் இருத்தி வைத்து விசாரித்த ஒரு மனநோயாளி என்பதையும் தான் பதிவு செய்ய விரும்புகிறேன். உடனடி விசாரணை நடத்தி என் மீது சுமத்தப்படும் குற்றச்சாட்டுகளை நிரூபிக்கும் பட்சத்தில் என் மீது சட்ட நடவடிக்கை எடுத்து என் பதவியை பறிப்பதற்கு பூரண சம்மதம் தெரிவிப்பதுடன் எனக்கு நீதி கிடைக்க வேண்டும் என வலியுறுத்துவதாகவும் நேற்றைய நாடாளுமன்ற உரையில் சிவஞானம் சிறிதரன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். ஆகவே சிவஞானம் சிறிதரன் ஒரு பகிரங்கமான எச்சரிக்கையை விடுக்கிறார், அதாவது பகிரங்கமான ஒரு கோரிக்கையை விடுக்கிறார். நான் ஊழல் செய்தால், நான் சொத்துக்களை சட்டவிரோதமாக குவித்து வைத்திருந்தால், நான் மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரத்தை சிபாரிசு செய்திருந்தால் ஆதாரங்களை வெளியிடுங்கள், என் மீது சட்ட நடவடிக்கை எடுங்கள், எனது பதவியை பறியுங்கள், நான் பதவி விலக தயாராக இருக்கிறேன். நீங்கள் எடுக்கும் சட்ட ரீதியான நடவடிக்கைகளுக்கு நான் ஒத்துழைப்பு வழங்க தயாராக இருக்கிறேன். ஆகவே ஆகவே இவற்றையெல்லாம் விட்டுவிட்டு போலியான செய்திகளை, போலியான பிம்பங்களை ஏற்படுத்த, தன்னுடைய பெயருக்கு, தன்னுடைய அரசியல் வாழ்க்கைக்கு களங்கம் ஏற்படுத்த முனைய வேண்டாம், அது ஒருபோதும் நடக்காது என்றும் சிவஞானம் சிறிதரன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.